நம்ம வணிக வரித்துறை அமைச்சர் என்னுடைய தொகுதியில் அந்த ஜெயிஞ்சு போகிற ரோடு எப்படி இருந்த ரோடு அப்படியே அதான் அவ்வளோ அழகாக ரோடு போட்டிருந்தோம் எங்கள் ஆட்சியில் நான்லாம் பூமி பூஜைக்கு போட்டதே இல்லை நாங்கள் நூறு கோடி இரநூறு கோடி எங்கள் தொகுதி மேம்பாட்டு நிதினால் எங்கள் தொகுதியில் போய் செய்வோம் பொது நிதியா மத்திய அரசு கொடுக்குற நிதியா நூறு கோடி இரநூறு கோடி ஆயிரம் கோடிக்கு நாங்கள் போய் பூமி பூஜை போட்டோம் இவங்க ஆட்சியுடைய தரத்தை பாருங்கள் ஒரு அமைச்சர் ரோடு போடுறத போய் பூமி பூஜை போடுறாராம் மேற்கு சகுதியில் அதுவும் சோழ அலபுரத்தில் ஒன்று ஜெயந்திபுரத்தில் ஒன்று பார்த்து பார்த்தான் பார்த்து பார்த்தா போடுறாரு இது அமைச்சருடைய தரம் மதுரைக்கு வந்தாங்க ரெண்டு அமைச்சர் வலுவாக இருக்காங்க நாங்கள் அதை பற்றியே கவலைப்படலை இது பண்ணலை மதுரைக்கு என்னப்பா செஞ்சீங்க இந்த நாங்கள் எத்தனை ஆயிரம் கோடியில் கொண்டாந்து எட்டாயிரம் கோடி எங்கள் எடப்பாடியாருங்க மட்டும் எட்டாயிரம் கோடி இந்த நாலு வருஷத்தில் கொண்டாந்து கட்டடங்கள் கட்டியிருக்கோம் புதிய புதிய பாலங்கள் அமைச்சிருக்கோம் புதிய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் அமைச்சிருக்கோம் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் புதிய அலுவலகம் கட்டியிருக்கோம் உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரியார் பேருந்தோம்னே அடுக்கு மாடி கட்டடம் கட்டியிருக்கோம் நம்ம பார்த்தீங்கன்னா மகால் திருமலாயக்கார் மகாலை புதுப்பித்து அது அருகாமையில் ரெண்டு கோடிக்கு புது இது இருக்கோம் முதலமைச்சர் சொல்கிறாரு சார் சட்டப்பேரவையில் அதான் ஆடு நினைது இந்த ஓநாய் கவலைப்பட்டதான் எப்படி ஆடு நினைது இந்த ஓநாய் கவலை எங்களை பற்றி பேசுவதற்கு இவருக்கு என்ன இருக்குது நான் என்ன சொல்கிறேன் பாலார் நீங்கள் நே அப்பா நீங்கள்லாம் வாங்க சட்டமன்றத்தில் ஒரு நாள் பார்வையாளர் வாங்க இங்கே இருக்க மதுரை மதுரை ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வாங்க நான் நம்ம சபாநாயகர்கிட்ட கேட்டு வாங்கி தரேன் மாடத்தில் பாரு பார்த்து பேச அமைச்சர்லாம் பேசுனாங்க தமிழ்நாட்டில் பாலாறுன்னு தேனார் ஓடுற மாதிரி பேசுகிறாங்க தேன் ஒழுகுது மாதிரி மக்களெல்லாம் அப்படி கும்மிகிறாங்களாம் ஏன்னா முதலமைச்சர் போனாலும் சரி துணை முதலமைச்சர் போனால் மக்கள் கூட்டம் அலைமுது தான் நீங்கள் தான் முதலமைச்சர் நீங்கள் தான் தலைவர் நீங்கள் தான் முதலமைச்சர் நீங்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படி பேசுகிறாங்க இங்கே வந்தால் தான் தெரியும் மக்களுடைய படுற பாடு அதனால் திமுக வந்து அண்ணாதிமுக மீது கரிசனங்காட்டுவது இதெல்லாம் ஏமாற்று வேலை நான் கேட்குறேன் இதே திமுக இவ்வளோ தூரம் பேசுறீங்களே உங்க கூட்டணி ஒரு ஆள் ஏதாச்சும் பேசிட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு போயிடுறீங்களே அமைச்சரை சூட் கேஸை கொடுத்துட்டு கொண்டு போயிடுறீங்க சூட்கேஸை கொண்டுட்டு போயிடுறீங்க போய் பேசிட்டு பேசாதீங்க நமக்குள்ள இது கொள்கை கூட்டணி என்னடா கொள்கை கூட்டணி உங்க கொள்கை கூட்டணி சூட்கேஸ் கூட்டணி அப்படிதான் இருக்கு சொல்லுங்க சார் இனிமேல் தான் அப்படின்னு வச்சு சொல்றாரு சார் தேர்தல் ஏன் தம்பி அவர் களத்துக்கு வந்திருக்காரு இப்போதான் கட்சியாக ஆரம்பிச்சிருக்காரு அப்படிதான் தான் சொல்லுவாங்க எல்லாரும் தான் சொல்கிறாங்க எங்க எல்லாருக்கும் அதெல்லாம் சொல்ல நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சொல்லாதெல்லாம் சொல்லாது நாங்கள் எந்த தவறும் பண்ணலை நாங்கள் மக்களோடு மக்களாக இருக்கின்றது தம்பி விஜய்க்கு தெரியும் அதனால் எங்களை சொல்லலை திமுக எப்படிலாம் வேஷம் போடுறதுன்னு அவரும் சொல்கிறார் நாங்கள் சொல்றது அவரும் சொல்கிறார் மத்திய அரசோடு மத்திய அரசையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு இரும்பு மனிதருடைய சந்திப்பு வந்து எப்படி இருந்துச்சு அதுக்கப்புறம் அதிமுக நிலைப்பாடு எப்படி இருக்கு இரும்பு மனிதர் என்ன சொல்கிறீங்க எங்கள் பொதுச் செயலாளர் எங்கள் இரும்பு மனிதர்னா யார் இரும்பு மனிதர் அமித்ஷா நீங்கள் எங்களுக்கு இரும்பு பெண்மணி சிங்க பெண்மணி புரட்சி தலைவர் தான் எங்களை பொறுத்தளவுக்கு இரும்பு பெண்மணி சிங்க பெண்மணி புரட்சி தலைவர் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர் தான் எங்களுக்கு அதனால் எங்கள் பொதுச் செயலாளர் இந்த பள்ளிக்கூடம் இருக்குது பார்த்தீங்களா நான் பணம் ஒதுக்கிறீங்கல்ல குழும்பங்கூடத்துக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி பாடம் நடத்துவாங்க அது மாதிரி ஊடகங்கள்கிட்ட அந்த சந்திப்பை பற்றி விவரமாக சொல்லிட்டார் கூட்டணியை பற்றி கேட்கும்போது கூட்டணிக்கு காலம் நான் இருக்குது பொறுமையாக பாருங்கள் ஆறு மாதம் பொறுத்துருங்க ஆறு மாதம் கழித்து நாங்களே சொல்லுவோம்னு சொன்னாங்க நாங்கள் துடிக்கலை எங்கிட்ட இருக்கவங்களை அப்பா நீங்கள் போயிடாதீங்க அப்படின்னா இங்கே தலைவர் இப்போ இங்கே அவன் போய் பொதுச் செயலாளர் சூட்கேஸ் கொடுக்கல எதுவும் பண்ணலை அங்கேருந்து வெதும் இருக்க மாதிரிலாம் இல்லை அதனால் நாங்கள் அப்படியெல்லாம் கவலைப்படோம் சார் இப்போது ஈபிஎஸ் வந்து ஓபிஎஸ்ஸை சேர்க்க திட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லித்தார் சார் அதுக்கு வந்து ஓபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா மரியாதையாக பொதுச் செயலாளர் பதவியிலருந்து எடப்பாடி வளர்கணும் இல்லாட்டி அவமரியாதையை சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு அவர்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும் எங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா எங்களை விமர்சனம் எங்கள் அதுக்கெல்லாம் பதிர் சொல்லுவார் சொல்லியிருக்காரு அது சொல்லிக்கிடுவாரு நீ அதைப் பத்தி என்னங்க இப்ப எதை பத்தி பேசுனா எதோ போய் மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுங்க அப்பா இங்க நாடகம் நடக்கிறத பத்தி பேசுங்க நாடகம் ஒன்று நடக்குது நாட்டிலே அந்த நாட்டுல நடக்குது நாடகத்தை பத்தி பேசுனா நீங்க எங்கயோ போறீங்க சார் குறுக்கு சால் ஓட்டாதீங்க நல்ல சாலை ஓட்டுங்க அப்பதான் பயிர் விலையும் ஆஹ் அதிமுக ஆட்சி பிடிக்கணும்னா எவ்வளவு முயற்சி பண்றீங்க சார் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி தலைமையிலான கூட்டணியால தேசிய ஜனநாயக கூட்டில அதிமுக அங்க வைக்குமா சார் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அமையின்னு எங்கள் பொதுச் செயலர் சொல்லிட்டார் நாங்கள் என்ன சொல்கிறோம் நாங்களும் சொல்கிறோம் எங்கள் தலைவர் எங்களுடைய அம்மா எங்கள் புரட்சி தலைவர் நான் எடப்பாடியார் அவங்க அதெல்லாம் பார்த்துக்குறோம் கூட்டணியை பெற்று அளவுக்கு எங்கள் பொதுச் செயலர் பார்த்துக்குருவார் அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க நாங்கள் தான் முதலமைச்சராக அப்புறோம் எங்கள் மக்கள் எங்கள் பக்கம் இருக்காங்க இன்றைக்கி நா நாளைய முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் மட்டும் இல்லை இன்னைக்கு தமிழ்நாடே சொல்லுது அரசு ஊழியர்களே சொல்கிறாங்க ஆசிரியர்களே சொல்கிறாங்க அங்கன்வாடி பணியாளர்கள் சொல்கிறாங்க சத்துணவு பணியாளர் சொல்கிறாங்க அதே மாதிரி இது அந்த பார்த்திங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்களும் சொல்கிறாங்க இன்றைக்கி அரசு அத்தனை வகையான அரசு ஊழியர்களும் இன்னைக்கு சொல்கிறாங்க எங்களோடு இருக்கிறாங்க கரங்கோ இருக்கிறாங்க எடப்பாடியார் பொறுத்தவரை நல்ல மனிதர் நல்ல கரும்பு மனிதர் மாதிரி எங்களுக்கு நல்லா உதவியில் செஞ்சார் கொரோனா காலத்தில் கூட முழு சம்பளம் கொடுத்தாரு அப்படின்னு எல்லாரும் எங்கள் பொதுச் செயலாளரும் விரும்புகிறாங்க அடுத்த தமிழ்நாட்டு மக்களும் விலைவாசி ஏறாத ஒரு நம்மளோ ஒருத்தர் ஒருத்தர்ப்பா நம்ம விவசாயிப்பா விவசாயிக்கு முன்ன மின்சாரம் கொடுத்தவர்ப்பா அப்படின்னு எல்லாரும் விவசாயிலேருந்து அத்தனை பேருமே விரும்புகிறாங்க இல்ல ஒருவேளை கூட்டணியா இணைந்து போடக்கூடிய சூழ்நிலை வரும்போது ஒரு வரும்போது அமமுக ஓபிஎஸ் இணைந்து கற்பனைக்கு எல்லாம் இடம் கொடுக்காதீங்க அது சினிமாவுக்குள்ளதான் எடுக்கும் இருக்கிற சேர்ந்து தான் ஏற்கனவே பொதுச்செயலாளர் இதுக்கெல்லாம் பொதுச் செயலாளர் வழக்கமாக சொல்லிட்டார் அதான் சொல்றேன் ஆரம்ப பாடசாலையில படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டார் இந்த கூட்டணி எப்படி அமையும் நான் எதுனால எந்த சூழ்நிலை பார்த்தேன் என்பதையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடக்குது என்ன மக்கள் விரோத ஆட்சி இந்த ஆட்சி என்னென்ன செய்யுது என்பதையும் சொல்லிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டார் அப்புறம் ஏன் அதை இதை பற்றி ஏன் இப்போ இப்போ மக்கள் பிரச்சனையை பேசுங்க நான் சொல்கிறேன் வேற எது இருக்காது என்னங்க அவர் கூட்டணி கட்சி எங்களுடைய இவர் எங்களுடைய இல்ல இல்ல இவர் எங்களுடைய இவர் செங்கோட்டையனை பொறுத்தளவுக்கு அவர் அமைப்பு செயலாளர் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் எப்படிங்க யாரும் இப்போ எது கூட இப்போ நாங்கள் கூட திமுக வந்தாங்க ரெண்டு மூணு பேர் அண்ணே இதுக்கு போகிறீங்களா பூமி பூஜைக்கு போகிறீங்களான்னு திமுக கரவேசி கேட்டிட்டு ஆ ஆமாம் தம்பி வரீங்களா அப்படின்னு ஆனால் இப்போ தானே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு முடிஞ்சிருக்கோம் அப்படின்னாங்க இது நம்மளுடைய கலாச்சாரம் இதில் யார் யார் எங்கள் அண்ணே செங்கோட்டையம் பேசுனதை பற்றி ஒரு பெருசாக நிர்மலா சீதாமன் தமிழில் தானே அது மதுரையில் பிறந்த பெண்ணு அப்புறம் என்ன இருக்குது அவங்கள பார்க்கறது என்ன தப்பும் ஒன்றும் இல்லையே நேற்று எடப்பாடி சந்திச்சார் இன்னைக்கு இவருக்கு தனியாக சந்திக்கலாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிலாம் நீங்களாம் கற்பனை பண்ணாதீங்க ஒன்றும் கிடையாது தற்செயலா பார்த்துருப்பாங்க எங்கேயாச்சும் பார்த்துருப்பாங்க அது அதுக்கெல்லாம் பத்தி இதெல்லாம் வேற எதுவும் இருக்கா சரி நன்றி வணக்கம்